முயற்சி அடைகிறேன். தெய்வீக பிரசன்னம், தெய்வீக கிருபை நம் ஒவ்வொருவரையும் ஆளுகை செய்ய அவரை நோக்கி பார்ப்போம். ஜெபிக்கலாம். இரக்கமுள்ள எங்கள் நல்ல ஆண்டவரே, எங்களுக்குள்ளே வாசம் பண்ணுகிற எங்கள் நித்திய ஜீவனே, அழிவில்லாத வித்தினாலே எங்களை ஜனிப்பிக்கப்பட்டு மாறாத உம்முடைய மகிமைகளை எங்களுக்கு தந்து மகத்துவங்களை மனசார வாழ்ந்திரு, நன்றாயிரு, சுகித்திரு என்று எங்களுக்கு வழி காண்பித்து ஆளுகை செய்கிற நல்ல தெய்வமே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த இரவு வேளையிலும் கூட உம்முடைய பிரசன்னம் எங்களை ஆளுகை செய்யட்டும். கற்றுக் கொடுங்க ஆவியானவரே, நீ நல்ல ஒரு போதகராக எங்களுக்கு இருக்கிறீர். ஸ்தோத்திரம். சத்தியத்தை அறிந்து சத்தியத்தின்படி நடந்து ஆண்டவர் அநேகருக்கு சாட்சியாய் வாழ கிருபை பாராட்டுங்க. கற்றுக் கொடுங்க, கற்றுக்கொள்ள விரும்புகிறோம். நடத்துங்க இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். கர்த்தர் நல்லவர். ஒரு பாடலினுடைய ஒரே ஒரு சரணத்தை மட்டும் நாம் பாடி தேவநாமத்தை நாம் மகிமைப்படுத்தலாம். சத்தியத்தினால் என்னை ஜெனிப்பித்தீரே, உம் சத்தம் கேட்டு தினமும் மகிழ்கின்றேனே, இயேசு எனக்குள்ளே இருப்பதாலே என்றும் என் வாழ்வில் ஆனந்தமே, இயேசு நமக்குள்ளே இருப்பதாலே என்றும் நம் வாழ்வில் ஆனந்தமே, சத்தியத்தினால் என்னை ஜெனிப்பித்தீரே. கர்த்தர் நல்லவர். நாம் தொடர்ந்து மத்தேயு நற்செய்தி நூலை நாம் பார்த்து வருகிறோம். அதில் ஒன்பதாம் அதிகாரம் ஒன்றிலிருந்து எட்டு வசனங்கள் உள்ள வசனங்களை நாம் பார்த்து வருகிறோம். அதில் தேவன் நான்கு பேர் சுமந்து வந்த சுமந்து கொண்டு வந்த திமிர்வாதக்காரனை தேவன் சுகமாக்கி அவர் சொன்ன வார்த்தைகளை நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். உன் பாவங்கள் உனக்கு மன்னிக்கப்பட்டது, நீ எழுந்து நட என்று சொல்லி அற்புதத்தை தேவன் அங்கே செய்திருக்கிறதை நாம் பார்க்கிறோம். இன்னைக்கு வாழ்க்கையில அற்புதம் வேணும்னா பாவங்கள் மன்னிக்கப்பட வேண்டும், பாவங்கள் மறைக்கப்பட வேண்டும், பாவத்திலிருந்து பரிசுத்தமான வாழ்க்கைக்கு நாம் திரும்ப வேண்டும். அதற்கு ஒரே வழி ஆண்டவராகிய தேவன் தான். இந்த பாவம் குறித்த ஒரு தெளிவு நமக்கு என்ன என்பதை குறித்து வேதம் மிக தெளிவாக நமக்கு சொல்லிக் கொடுக்கிற காரியங்கள் அற்புதமாக நம்மை அது நடத்தக்கூடியதாக இருக்கிறது. நேற்று தினத்திலும் முதலாவது நாம் பார்த்தோம், பாவம் என்பது அளவுக்கு மிஞ்சி ஒரு காரியங்களை நாம் விரும்பி அவைகளை ஏற்றுக்கொள்வது. எல்லாருக்குள்ளும் ஆசை இருக்கிறது. ஆண்டவரும் சொல்றாரு, என் பிரியமே, நம்ம ரொம்ப பிரியம் இருக்கு. அதுவும் ஒருத்தர் மேல இருக்கிற அன்பு போல இன்னொருத்தர் மேல எல்லாம் காட்ட மாட்டார்.
அவர் பட்சபாதம் பண்ணுகிறவரும் அல்ல, பரிதானம் வாங்குகிறவரும் அல்ல. எல்லாரையும் ஒன்று போல நேசிக்கிற தேவன். வரங்களை கொடுத்தாலும் சரி, விசுவாசத்தை கொடுத்தாலும் சரி, வேதம் அவருடைய தன்மைகளை சொல்லும் பொழுது அவர் வரங்களையும் விசுவாசத்தையும் பகிர்ந்து கொடுக்கிறார். எல்லாருக்கும் ஒன்று போல கொடுக்கிறார். ஒருவருக்கு வரத்தையும் ஒருவனுக்கு சின்ன வரத்தையும் அப்படிலாம் கிடையாது. பாக்குறதுக்கு சின்னதா இருக்கும், ஆனா சரீர அவயவங்களிலே எது சிறியதாக இருக்கிறதோ அதுக்கு அதிக கனத்தை தேவன் தந்திருக்கிறார். வித்தியாசம் இல்லாமல், ஒன்றுக்கொன்று ஏற்றத்தாழ்வுகள் இல்லாமல் எல்லாம் சரிசமமாக இயங்க வேண்டும் என்பது அது தேவனுடைய அடிப்படை குணாதிசயமாக இருக்கிறது. எதையும் வேறுபடுத்தி பார்க்கிற தேவன் அல்ல நம்முடைய தேவன். ஆகவே முதலாவது நாம் ஆசை, அளவுகோல், இச்சிப்பது என்பது மிகப்பெரிய பாவம் என்பதை நாம் உணர்கிறோம். அந்த இச்சையிலிருந்து வெளிவருவதற்கு என்ன செய்ய வேண்டும் என்பதை குறித்து நாம் பார்த்தோம். ஒரு ஆசைக்கு அதிகமாக அளவுக்கு வரும் பொழுது அந்த அளவை டிவைட் பண்ணணும், வேற ஒண்ணுமே கிடையாது. எப்படியும் எனக்கு ஆசை, அந்த ஆசையை தேவனுடைய சமூகத்துல நிறைவு செய்ய அல்லது தேவனுடைய காரியங்களை அதிகமாக ஈடுபட நீங்கள் தங்களை விட்டு கொடுக்கும் பொழுது காரியங்கள் எல்லாம் அப்படியே என்ன ஆகும், பேலன்ஸ் ஆகும். யாரையும் வெறுக்கிற அளவிலும் வெறு வெறுக்கிறதையும் நேசிக்கிறதிலும் நாம் மிகவும் ஜாக்கிரதையாக இந்த உலகத்திலே வாழ வேண்டும். ஏனென்றால் பாவம் ஒரு மனிதனை படுக்க வைக்கும். பாவம் ஒரு மனிதனை திமிர்வாதமாய் கிடக்க செய்யும். ரெண்டாவது நாம் பார்த்தோம், எனக்கு சில காரியங்கள் தேவன் தந்திருக்கிறார், என்னை மேன்மையாக வைத்திருக்கிறார், என்னை உயர்வாக வைத்திருக்கிறார் அப்படின்னா நான் மற்றவர்களை கொடுப்பதற்கு எனக்கு தேவன் ஒரு ஐஸ்வர்யத்தை கொடுக்கிறார், ஒரு திறமைகளை தருகிறார், ஊழியத்திலே சில வல்லமைகளை கொடுக்கிறார் அப்படின்னா நான் தான் இந்த திறமை அப்படின்னு சொல்லி காட்டுறதுக்கு கிடையாது. நான் தான் எல்லாரிலும் பெரியவன் அப்படின்னு காண் காண்பிக்கிறதுக்காக தேவன் கொடுக்கல. தேவன் தன்னுடைய ஜீவனை கொடுத்ததை நோக்கமே எல்லாருக்கும் போய் அந்த ஜீவன் சேர வேண்டும், எல்லாருக்கும் அந்த அவருடைய ஆசீர்வாதங்கள் நிறைவு போக வேண்டும் என்பது நோக்கத்தில் தான் உலகத்தின் பாவங்களை சுமந்து தீர்க்கிற, சர்வ லோகத்தின் பாவங்களை சுமந்து தீர்க்கிற ஒரு தேவ ஆட்டுக்குட்டியாக தேவன் இந்த உலகத்துக்கு வந்து தன்னை கொடுத்தார். அதனால அவர் நான் தன்னை அதிகமா நம்ம மேல நேசித்ததுனால தன் ஜீவனை கொடுத்துட்டார். அதுதான் அடையாளம். அதனால நாம் உபாகமம் பதினைந்தாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்தை சொன்னப்பட்டபடி ஒரு வருஷத்துல இஸ்ரவேல் மக்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த நியமத்துல பாத்தீங்கன்னா நியாயப்பிரமாண கிரியைகளிலே ஏழாம் ஆண்டு ஒரு மனிதன் கடன் வாங்கினால் அவன் கடனை மன்னிக்க வேண்டும்.
ஏழாம் ஆண்டு வருகிறது என்று சொல்லி யாருக்கும் தன்னுடைய கையை திறக்காமல் மூடிக்கொள்ளக்கூடாது. விடுதலை வருஷம், விடுதலையாக மனுஷன் வாழணும். ஆண்டவருக்கு அது ரொம்ப பிடிக்கும். அடிமையா இருக்கிறவன் என்னைக்கும் அடிமையா வாழ்ற வாழ்க்கை கிடையாது கிறிஸ்தவ வாழ்க்கை. ஒரு நாள் கண்களை திறப்பார். குனிற குனிய குனிய கொட்டிட்டு தாங்க இருப்பாங்க. நிமிருங்க, நிமிர்ந்து பாருங்க. ஒரு நாள் நிமிர நிமிர்ந்துருவீங்க நீங்க. உங்க வாழ்க்கையில மாறிடும் எல்லா சூழ்நிலையும். ஏனென்றால் தேவன் நம்மை கொடுக்கிறவராய் மாற்றுவார். நான் வாங்கிட்டே இருக்கிறேன் பிரதர். இல்ல இல்லைங்க, நீங்க கொடுக்கிறவர்களா மாற்றுவார். இஸ்ரவேல் மக்களை ஆசீர்வதிக்கும் பொழுது நான் சொல்லுகிற இந்த கட்டளைகளை நீ கவனமாய் கேட்டு கீழ்ப்படிந்து அவைகளுக்கு செவி கொடுத்து வந்தால் உன்னை மேன்மையை வைப்பார். எனக்கு மேன்மையே இல்லை பிரதர், நான் இன்னும் அப்போ நீங்க ஏதோ ஒண்ணு கவனமா கேட்கல, கவனமா செவி கொடுக்கலன்னு அர்த்தம் பிரதர். உத்தமம் அப்படின்னும் போது நாம் ஏற்கனவே பார்த்தோம், ஒன்னு சாமுவேல் பதினைந்தாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டுல, பலியை பார்க்கிலும் கீழ்ப்படிதலும் ஆட்டுக்கடாக்களை நிணத்தை பார்க்கிலும் செவி கொடுப்பு சேர்வதே நலம். எது உத்தமம்? கீழ்ப்படிவதும் செவி கொடுத்து ஆண்டவருடைய வார்த்தைக்கு வாழ்கிற வாழ்க்கை தான் உத்தமம் என்று சொல்லப்பட்டது. அந்த உத்தமத்திலே நாம் இருக்கணும்னா, வச்சு பாக்கெட்ல பத்து ரூபாய் வச்சுக்கிட்டு ஒருத்தர் ஒரு ரூபாய் கேட்கிறாரு, இல்ல ஒரு ஐம்பது ரூபாய் பைசா எனக்கு அளவு உள்ள ஒரு பொருள் வேணும், கொஞ்சம் கொடுக்க முடியுமான்னு கேட்கிறாரு. வச்சுக்கிட்டே இல்லை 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 இவன் கொடுக்க மாட்டான் அதனால கிடையாது அப்படின்னு சொல்றதுல அது அர்த்தம் அல்ல, அது பாவம் என்று நாம் இங்கே பார்க்கிறோம். ஒருவனுக்கு அதைத்தான் யாக்கோபுல அற்புதமா நாலாம் அதிகாரம் பதினேழாவது வசனத்துல, ஒருவன் நன்மை செய்ய அறிந்திருந்தும் அதை செய்யாமற் போனால் அது அவனுக்கு பாவம். வாய்ப்பு இருந்தும் செய்யாமல் இருந்தால் அது யாருக்கு பாவமா? நமக்கு பாவம். நீ எத்தனை முறை நமக்கு எவ்வளவு வாய்ப்புகள்லாம் வந்திருக்குது, இவனுக்கு செஞ்சா எனக்கு என்ன கிடைக்கும்? நம்ம எத்தனை முறை நினைச்சிருக்கிறோம், எல்லாம் பாவம் தான் பண்ணியிருக்கோம். இந்த பாவத்துக்கெல்லாம் பரிகாரம் இன்னும் நன்மை செய்ய கற்றுக்கொள்ளணும். அங்க சொல்லும் போது கடன் கொடுக்கும்போது நீங்க எல்லாருக்கும் கடன் கடன் அதாவது ஆஹ் கடன் வாங்க விரும்புகிறவனுக்கு நீ முகத்தை கோணிக்காதப்பான்றாரு. உன்னிடத்துல கடன் கேட்ட கேட்கிறவனுக்கு கொடு, உன்னிடத்துல கேட்கிறவனுக்கு கொடுப்பா, இருந்தா கொடு, இல்லைன்னா இல்லை சொல்லலாம், தப்பு கிடையாது. நம்ம மேன்மையா தேவன் வைத்ததை நோக்கமே நாம் மற்றவர்களுக்கு கொடுக்கும்படியாகத்தான் நம்ம எல்லாம் மற்றவர்களை நாம் ஆளும்படிக்காக என்பதை நாம் உணர வேண்டும். அதிலே நாம் ஏற்கனவே பார்த்தோம், லூக்கா ஆறாம் அதிகாரம் முப்பத்தைந்து வசனத்துல, பகைஞன் அல்லது சத்துரு அல்லது எதிரி நீங்க நேசிக்கணும், அவங்கள நன்மை செய்யணும், கைமாறு கருதாமல், அதாவது கொடுப்பான் அப்படின்னு நினைச்சு நீ கொடுக்காதன்றாரு. யாருக்கு? எதிரிக்கு, சத்துருக்கு. ஒரு விதத்துல பார்த்தா கடன்னா சத்துரு, ஒரு பக்கம் கடன் கொடுக்கலைன்னா நீ சத்துரு, கேட்கிறவனுக்கு நீ கொடுக்கலனா அப்ப அது ஒரு பெரிய பாவம் என்று நாம் வேதத்தில தெளிவாக பார்க்கிறோம்.
நீ அநேக ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய். அநேக அநேக அநேகருக்கு கொடுக்கிற அளவுல தேவன் நம்மளை வைப்பாருங்க. நம்ம என்ன பண்றோம்? இறங்குற அந்த குணம், ஏழைக்கு இறங்குறவன் கர்த்தருக்கே கடன் கொடுக்குறான். அவன் கொடுத்ததை அவர் திரும்ப கொடுப்பார். அப்ப திரும்ப கொடுப்பாரு இல்லையா? அப்ப கொடுத்துட்டே இருங்க நீ உங்க வாழ்க்கையில. அதுதான் புதிய ஏற்பாட்டுல இந்த கலாத்தியர் ஆறாம் அதிகாரம் ஆறாவது வசனம் நினைக்கிறேன். அதுல சிறுகு விதைக்கிறவன் சிறுக அறுப்பான், பெருக விதைக்கிறவன் பெருக அறுப்பான். இது ஒரு லா, இது சட்டம். நீங்க விதைத்தால் அறுவு அறுக்க முடியும். ஏற்கனவே நான் இந்த மத்தேயு இருபத்தி ஒன்பதாம் அதிகாரத்தை நம்ம பார்த்தோம். உள்ளவன் எவனோ அவனுக்கு கொடுக்கப்படும். நீங்க ஒன்றை நாளா மாத்தணும்னு சொல்லி விதைக்க விதைக்க உங்களிடத்துல விதைக்கிறவனுக்கு விதையும் புசிக்கிறவனுக்கு ஆகாரத்தும் வந்து கொண்டே இருக்கும். அதுல மாற்றமே கிடையாது. இன்னைக்கு கூட ஒரு சகோதரர் எனக்கு ஒரு உதவி செய்தாரு. கொடுக்கிற எண்ணம் இருக்கும் பொழுது இன்னும் அவங்களுக்கு கொடுத்துட்டே இருப்பாரு. இன்னொன்னு ஒண்ணு, நீதிமொழிகளை நம்ம வாசிக்கிறோம், இறைக்கிற கிணறு சுரக்கும். நான் அதனாலதான் இந்த நம்ம முதல்ல வந்து நீங்க என்ன இருக்குதோ இல்லையோ அதை கொடுக்கணுன்றதை விட முதல் உங்கள் வார்த்தைகளை, தேவனுடைய சத்தியங்களை அறிந்த காரியங்களை மற்றவர்களுக்கு கொடுக்க பழகுங்க. முதல் வார்த்தையை கொடுங்க. வார்த்தை அவங்கள வளமா மாத்திரும். வார்த்தை அநேக வழிகளை திறந்துடும். வார்த்தை சும்மா இருக்காது, அது தன் வேலையை செய்து கொண்டே இருக்கும். ஏசாயா ஐம்பத்தி ஐந்து அதிகாரத்தை நீங்க வாசித்து பாத்தீங்கன்னா, வானத்திலிருந்து மழையானது எப்படி பூமியின் மேல் பெய்து அது தன்னுடைய விலை விற்கிறவனுக்கு விதையையும் புசிக்கிறவனுக்கு ஆகாரத்தை கொடுக்கிறது எப்படியோ அப்படியா என் வார்த்தை வெறுமையா திரும்பாதுன்றார். அப்ப வார்த்தை நீங்க கொடுத்து பழகுங்க அதிகம். வார்த்தை ஒரு மனிதனை செம்மையா நடத்தும். வார்த்தை ஒரு மனிதனை ஐஸ்வர்யவனா மாற்றும். வார்த்தை ஒரு மனிதனை எல்லா நிலைகளிலும் அவனை வழிநடத்தும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அன்புக்குரியவர்களே, அதன் பிறகு ஆஹ் இந்த கொடுக்கிறது என்பது ஒரு மிகப்பெரிய ஒரு தேவனுடைய போதனையில ஒண்ணு. அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் புஸ்தகம் இருபதாம் அதிகாரம் முப்பத்தி ஐந்தாவது வசனத்துல அவர் சொல்றாரு, இயேசு கிறிஸ்து அறிவிக்கிறத சொல்றாரு, யார் பாக்கியவான் அப்படின்னா வாங்குறதை பார்க்கிலும் கொடுக்கிறது பாக்கியம் என்று இயேசு கிறிஸ்துவை அறிவித்திருக்கிறாரே அப்படின்னு சொல்றாரு. ஆக இன்னைக்கு இந்த கடன் கடன் கொடுக்கலனாலும் பாவம், கடன் கொடு கடன் வாங்குறதும் பாவம். அப்ப நம்ம திராணி இருக்குது அப்படின்னா அதுக்கு மேல நான் முதல்ல சில செய்திகள்லாம் கேட்கும்போது இது ஒரு சாபம், இது ஒரு பாவம், இதெல்லாம் நீங்க வாங்கக்கூடாது அப்படின்னும், ஓ நம்ம அப்படியே இருக்கலாம்னு பல வருஷங்கள் இருந்த பிறகுதான் சொல்றேன். அதுக்கப்புறம் தெரியுது, என்னால நிர்வாகம் இருக்கிறது, நான் என்னால ஒரு ரூபாய் வாங்கினா என்னால பத்து ரூபாய் சம்பாதிக்கிற ஆற்றல் இருக்குது, வருது வருமானம் நிரந்தரமா இருக்குது அப்படின்னா அதை நம்ம ஒரு ரூபாய் வாங்கி இன்னும் பல மடங்கு பெருக்குவதிலே தவறல்ல. ஒண்ணுமே இல்லாம நிலையில கை நீட்டி கை நீட்டி அங்கேயும் இங்கேயும் வாங்கி அப்படிப்பட்ட நிலை தேவன் செய்கிறது கிடையாது. அது செய்யறாங்க இல்ல, ஒருவேளை வருமானமே வரலையா, எல்லா இடத்துலயும் மாட்டிட்டு சிக்கி தவிக்கிறையா அப்படின்னா நீங்கள் இன்னும் அந்த வார்த்தைக்கு செவி கொடுக்கலன்னு அர்த்தம்.
இருபத்தி எட்டாம் அதிகாரத்துல, என் கற்பனைகளின்படி நீங்கள் கை கொள்ளுவீர்களோ மாட்டீர்களோ, அவைகளுக்கு கீழ்ப்படிந்து நீங்கள் நடந்து வந்தால் ஒன்னும் மேன்மை தான் வைப்பார். நீங்க மேன்மை தான் இருப்பீங்க, நீங்க நல்லா இருப்பீங்க. வாழ்க்கையில உங்க சூழ்நிலைகள் மாற்றுவதற்குத்தான் தேவன் நமக்கு வார்த்தைகளை தந்திருக்கிறார், ஆவியானவரையும் தந்திருக்கிறார். சரியா ஜெபிக்க தெரியல பிரதர், சரியா எனக்கு பேச தெரியல பிரதர், சரியா எனக்கு பிசினஸ் பண்ண தெரியல பிரதர், ஆவியானவர் உங்களுக்கு கைட் பண்ணுவார் பிரதர், நிச்சயமா நடத்துவாரு. ஒரு காலத்துல நிறைய பேருக்கு நம்ம ஐடியா சொல்லியிருப்போம், இப்ப நமக்கு ஐடியா தெரியல. இல்ல, தேவன் யார் மூலியமாவும் ஆவியானவர் உங்களை கொண்டு உங்களோடு கூட பேச வல்லவராக இருக்கிறார். சில காரியங்களை உணர்த்துகிற தேவன், சில காரியங்களை வழிநடத்துகிற தேவன். பிலிப்பியர் ரெண்டு ஆஹ் பன்னெண்ட வாசிக்கிறோம். தேவன் தம்முடைய தயவுள்ள சித்தத்தின்படி விருப்பத்தையும் செய்கையும் நமக்குள்ளே உருவாக்கி கொடுக்கிறவராக இருக்கு. ஒரு காரியத்தை குறித்த உணர்வு அதிகமா வந்துட்டே இருக்கும். அதை போய் செய்யும் பொழுது அந்த காரியங்கள், நான் நிறைய காரியங்களை அனுபவித்திருக்கிறேன். ஒரு சில விஷயங்கள்லாம் எனக்கு தெரிய யாராலையும் முடியாதுன்னுவாங்க வேலைங்கள்லாம், சில காரியங்கள்லாம் செய்யறதுக்கு. அப்பொழுது அவன் காரியம் நான் போயிட்டு என் தேவன் என் கூட இருக்கிறாரு, இதெல்லாம் என்னால நம்மளால முடியும் அப்படின்னு சொல்லி நிற்கும் பொழுது உண்மையாவே தெரியாம இருக்கும். ஆனா கிட்ட போய் நின்னா ஐடியா கொடுப்பாருங்க ஆண்டவர். நீதிமொழிகள் இது ஏசாயா இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பதுல நான் வாசிக்கிறோம். அவர் ஆலோசனையில் ஆச்சரியமானவரும் செயலில் மகத்துவமுள்ள தேவன். அவர் சொல்லி செய்ய மா செய்யாதிருக்க மாட்டாருங்க. சொல்றதை கேட்கறதா நமக்கு அந்த பொறுமை இல்லை. கவனமாய் நாம் இன்றைக்கு செவி கொடுக்கும் பொழுது வாழ்க்கை மாறுகிறது. இன்றைக்கு அந்த கடனை குறித்து நாம் ஏற்கனவே பார்த்தோம். அந்த விடுதலை வருஷத்துல நீ உன் கையை சுருக்கிடாதப்பா, வன்கண்ணனா இருக்காத, ரொம்ப உன் கையை குறுகிக்காத, நீ தாராளமா கொடுக்கிறவனா இரு அப்படின்னு சொல்லி, கொடுக்கலன்னா அது உனக்கு பாவம் அப்படின்னு நம்ம வாசித்தோம். உபாகமம் என்ன வசனம்? உபாகமம் பதினைந்து ஒன்பதுல பார்த்தோம். இப்ப இந்த கடனை குறித்து சில விஷயங்கள் வேதம் சொல்லுது. நான் கடன் பட்டே தீரணும், கடனே படக்கூடாது, கடன் வாங்கக்கூடாது, அது ஒரு சாபம் சத்துரு அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் பார்த்தாலும் ஒரு சில கடன் இருக்குது. இது செஞ்சே ஆகணுங்க. நீங்க எல்லாரும் செஞ்சே ஆகணும் வாழ்க்கையில இந்த கடன். ஒரு ரெண்டு வசனம் ரெண்டு அதிகாரத்துல மட்டும் நம்ம இன்னைக்கு வாசிக்கலாம். வசனம் வாசிக்கிறேன். ரோமர் பதிமூணாம் அதிகாரம் எட்டாவது வசனம். ரோமர் பதிமூணு எட்டு. ஓகே, என்னன்னா, ஒருவரிடத்தில் ஒருவர் அன்பு கூறுகிற கடனே அல்லாமல் மற்றொன்றிலும் ஒருவனுக்கும் கடன் படாதிருங்கள். ரொம்ப தெளிவா சொல்லி கொடுக்கிறார் பாருங்க. நீ ஒருவனுக்கு ஒருவன் அன்பு, ஒருவருக்கு ஒரு அன்பு. எனக்கு அவன் கொடுக்கணும்னு நினைக்கிறேன், நான் கொடுக்கறது கிடையாது.
அவங்க கிட்ட ஏதாவது நம்ம வாங்கணும்னு நினைக்கிறோமே தவிர நம்ம நாங்க நம்ம கொடுக்கறது கிடையாது. அதை சொல்றாரு, அன்பு கூறுகிற ஒரு கடன் இருக்குது பாத்தீங்களா, இது கடனாகவே நினைக்கணும். ஐயோ நான் செலுத்தியே ஆகணுமே, நான் கொடுத்தே ஆகணுமே, என்னுடைய பங்குல நான் பண்ணிட்டு நான் இதை செய்தே ஆகணுமே அப்படின்னு சொல்லி அன்பிலே ஒருவர் கடன்காரர்களா இருந்தே தீர வேண்டும் என்று வேதம் நம்மை பார்த்து சொல்லுகிறது. நம்ம மேல அவர் வைத்த கடன்ங்க அன்பு, என் மேல வைத்த அன்பு, எனக்கு அவர் கடன்காரனா இருந்திருக்கிறார். எப்போ போய் என் பிள்ளைகளை விடுதலையாக்க முடியும்? எப்போ போய் நான் ஜீவன் கொடுத்தவர்களை மீட்க முடியும்? யார் இந்த காரியத்துக்கா போவா? இதோ நான் போகிறேன் ஆண்டவரே என்று ஆண்டவர் இந்த உலகத்துக்கு வந்து எல்லாத்தையும் செய்து முடிச்சாருங்க. வாழ்க்கை இல்லைங்க நமக்கு. அந்த நம்ம கனப்படுத்தணுங்க. கடன் படா மற்ற ஒன்றிலும் வேற எந்த விதத்திலும் நீங்க என்ன பண்ணக்கூடாது, யாருக்கிட்டையும் கடன் படாதிருங்கள். பிறனிடத்தில் அன்பு கூறுகிற நியாய அன்பு கூறுகிற நியாய பிரமாணத்தை நிறைவேற்றுகிறார். பாத்தீங்கன்னா புதிய ஏற்பாட்டுல ஏழு இருபத்தி ஒண்ணுன்னு நினைக்கிறேன், ஏழு பன்னெண்டா மத்தேயு. உங்களுக்கு மனிதர்கள் என்ன செய்ய வேண்டும் என்று நீங்கள் விரும்புகிறீர்களோ அவைகளை நீங்கள் அவர்களுக்கு செய்யுங்கள். அதுதான் நியாயப்பிரமாணம். அப்ப நியாயப்பிரமாணனுடைய நிறைவேறுதல் என்ன அப்படின்னா, அன்பு கூறுகிற, அன்பு செலுத்துகின்ற, அன்பை கூட்டி வழங்குகின்ற ஒரு கடனாக எண்ணி அதை செய்து முடிக்கின்ற ஒரு பக்குவம் தாங்க வேதம். நம்ம எதுல நான் கடன்காரனா இருக்கணும், நான் அன்பு செலுத்தல கடன்காரனா இருந்தே தீரணும், கடன் படணும், வேற எதுலையுமே கடன் படாதீங்க அப்படின்னு சொல்லி வேதம் தெளிவாக நமக்கு சொல்லி கொடுக்குறது. அது மட்டுமல்ல, இன்னும் ஒரே ஒரு வசனத்தை மட்டும் நான் வாசிக்கிறேன். ரெண்டு தெசலோனிக்கேயர் நிருபம், ரெண்டு தெசலோனிக்கேயர் முதலாம் அதிகாரம் பதிமூணாவது வசனம், மூணாம் அதிகாரம் ரெண்டு பதிமூணு, ஒன்னு பதிமூணு, ஒன்னு மூணு சாரி. சகோதரரே, நாங்கள் எப்பொழுதும் உங்களுக்காக தேவனை ஸ்தோத்திரிக்க கடனாளிகளா இருக்கிறோம். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தருக்காக ஸ்தோத்திரம் பண்றதுக்கு கடனாளிகள். சில பாத்தீங்கன்னா என்னை பார்த்து திரும்பி போயிட்டான் பிரதர், மதிக்கல பிரதர். அவனுக்கு என்ன நான் தோத்திரம் பண்ணோம்? தோத்திரம் பண்றது நமக்கு இல்லைங்க, மற்றவங்களுக்கு இல்லைங்க. ஸ்தோத்திரன்றதை நீங்க ஆங்கிலத்துல பாத்தீங்கன்னா பிரைஸ் இன் the Lord, கடவுளுக்கு மகிமையை செலுத்துகிற. என்ன மகிமையை ஏன் செலுத்துறோம் அப்படின்னா, எத்தனையோ ஆண்டுகளானது, எத்தனையோ மாதங்களானது, எத்தனையோ நாட்களானது, எத்தனையோ மணி நேரமானது, இவர்களை பார்த்து நேற்று பார்த்தேன் இன்றைக்கு பார்க்கிற ஒரு வாய்ப்பையும் தேவன் தந்திருக்கிறாரே. அதனால கடவுளுக்கு நன்றி, அதுதான் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் அப்படின்னு சொல்றோம். ஆனா எனக்கு இல்ல, உனக்கு தோத்திரம் இல்ல, தோத்திரத்து தோத்திரம் பண்றதுக்கு கடனாளிங்க நீங்க. துதிக்க துதிக்க கிருபை பெருகும். அப்ப கடன் கடன்ல இருந்து நீங்க விடுதலை ஆவீங்க. நீங்க கடன் பட்டு இருந்தீங்கன்னா இந்த கடன் நீங்க பட்டு பாருங்க மற்றவர்களுக்காக. நான் ஸ்தோத்தரிக்கணும், எல்லாருக்காகவும் நான் ஜெபிக்கணும். அதுல பெருகிறவர்களாகவும் ஒருவர் ஒருவர் வைத்திருக்கிற அன்பு அதிகரிக்கிறதினாலும் அப்படி செய்கிறது தகுதியா எனக்கு இது இந்த தகுதி, இந்த குவாலிஃபிகேஷன். நிறைய எனக்கு என்ன பண்ணணும், நான் ஒரு பெரிய நல்ல முதன்மையான அந்த போஸ்டிங்ல இருக்கணும்னு நிறைய பேர் விரும்புறாங்க. என்னை சுத்தி எல்லாம் வரணும், நம்ம மற்றவங்களை மதிக்கிறோமோ இல்லையா, என்ன மதிக்கணும் அப்படின்னு நினைக்கிறோம். ஆனா வேதம் பாருங்க, தோத்திரம் பண்றதுல நீங்க பெருகணும் அப்படின்றாரு. இதே அதிகாரத்துல தெசலோனிக்கேயர் நிருபத்துக்கு எழுதும் போதே பாவ மனுஷன் எப்படி வெளிப்படுகிறான், அதுல இருந்து நாம் எப்படி தப்பிக்க வேண்டும் என்று சொல்லும் பொழுது ரெண்டாம் அதிகாரம் பதிமூணாவது வசனத்துல பாருங்க. கர்த்தருக்கு பிரியமான சகோதரரே, நீங்கள் ஆவியிலே பரிசுத்தமாக்கப்படுகிறது. ஏன் தோத்திரம் பண்ணோம் அப்படின்னா, தோத்தரிக்க நாம் கடனாளிகளா இருக்கிறோம். அதே சேம் வேர்டு தான். இன்னொன்னு என்னன்னா, நம்ம ஆவியினால தேவன் நம்ம பரிசுத்தமாக்கி இருக்கிறார். வெளியில இல்லைன்னா நம்ம குளிக்க வேண்டியது இல்லை, எல்லாமே நமக்கு சுத்தமா இருந்திருக்கும். வெளியில அசுத்தங்கள் வந்து மாற்றங்கள் உண்டாகிக்கிட்டே சரி பண்ணிட்டே இருக்கிறோம். ஆனா ஆவியிலே தேவன் நம்மை பரிசுத்தமாக்குவதற்கு ஒரு பரிகாரம் செய்திருக்கிறார். தன் ஜீவனை கொடுத்து மாற்றி இருக்கிறார். அந்த அந்த ஆவியிலே தேவன் நம்மை பரிசுத்தமாக்கி இருக்கிறார். அவருடைய எபிரேயர் பத்தாம் அதிகாரம் எட்டு பத்து வசனங்கள்லாம் நீங்க வாசித்து பார்த்தீங்கன்னா, அவருடைய ஒரே பலியினாலே நம் பரிசுத்தப்பட்டவை. இனி பரிசுத்தமாவதுக்கெல்லாம் வழி கிடையாது, ஆல்ரெடி செய்து முடிச்சிட்டார். அதனால நான் ஆக்கப்பட்டிருக்கிறேன், பரிசுத்தமாக்கப்பட்டிருக்கிறேன். பரிசுத்தம் ஆகிறதுக்கு நீங்க நிறைய பேர் ட்ரை பண்ணுவாங்க. நாற்பது நாள் உபவாசம் இருந்து இப்படி பண்ணணும் அப்படி பண்ணாலும் போராடிக்கிட்டு இருப்பாங்க, முடியவே முடியாதுங்க. அதை ஏசாயா அறுபத்தி ஆறு பதினேழு நினைக்கிறேன், அதுல சொல்லுவாரு, தங்களை தாங்களே பரிசுத்தமாக்கி கொள்ளுகிறவர்கள் அருவருப்பான எலியை சாப்பிட்ற மாதிரியா. அப்ப தங்களை தான் சுத்தமாக்கி கொள்ள முடியாது. இல்லைன்னா தேவன் வர வேண்டிய அவசியம் இல்லை, அவருடைய வார்த்தை கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை, அவர் ஜீவனை கொடுக்க வேண்டிய அவசியமே இல்லை. அவருடைய வார்த்தை நம்மளை சுத்தமா மாத்துங்க. அவருடைய மரணத்தினாலே நான் பரிசுத்தமாக்கப்பட்டிருக்கிறேங்க. ஆவியினாலே அவர் என்னை சுத்தமாக்கி இருக்கிறதுனால நான் அவருக்கு கடன், மற்றவங்களுக்கு கடனை ஸ்தோத்திரிக்கிறது நான் கடனாளியா இருக்கிறேன். அது மட்டுமல்ல, சத்தியத்தை விசுவாசிக்கிறதுனாலும், சிலர் சொன்னாலும் சத்தியம் புரியாது. நீங்க நம்புறீங்களா? அதனால உங்களுக்கு நான் ஸ்தோத்திரம் பண்றேன். சத்தியத்தை நாம் விசுவாசிக்கிறதுனாலே ரட்சிப்படையும்படிக்கு ஆதி முதல் தேவன் உங்கள் அனைவரும் தெரிந்து கொண்டபடினார் என்னை செலக்ட் பண்ணிட்டாரே, அதனால ஆண்டவரை ஸ்தோத்திரிக்கிறேன். இதுக்கு நீ கடன் படுறவன். அன்பு குருவில அன்பு கூறவும் ஸ்தோத்திரிக்கவும் நாம் கடனாளிகளாக இருக்கிறோம் என்ற சத்தியத்தை புரிந்து ஒவ்வொருவருக்கும் நாம் அன்பை கொடுப்போம், ஸ்தோத்திரிப்போம். வாழ்க்கையில உன்னதமான மாற்றங்களை காண்போம். பாவம் இல்லாத நிலையிலே உணர்ந்து பாவம் என்றால் கொடுப்பதும் எடுப்பதும் வாழ்க்கையிலே சரிசமமாக இருக்க வேண்டும். கொடுக்காமல் இருப்பது பாவம், வாங்குவது பாவம். அப்ப வாங்காம நம்ம அப்ப மேன்மையாக மாறுகிற அனுபவம். பாவத்திலிருந்து பரிசுத்தமான வாழ்க்கைக்கு வேதம் நம்மை அழைக்கிறது. அர்ப்பணிப்போமா? ஜெபிக்கலாம். கிருபை நிறைந்த எங்கள் பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, இரவிலே உறங்குவதற்கு முன் உன்னதரோட தலைப்பிலே ஒரு அரை மணி நேரம் உம்முடைய வார்த்தைகளை தியானிக்க எங்களுக்கு கொடுத்த இந்த வாய்ப்புக்காய் நன்றி. ஆண்டவரே, நாங்கள் எதிலே கடன்பட வேண்டும், அன்பு செலுத்துவதிலும் ஸ்தோத்திரம் பண்ணுவதிலும் நாங்கள் கடன்களாக, கடன் எங்களுக்கு கடனாக இருக்கிறது. எங்கள் மேல் விழுந்த போல எங்கள் மேல் விழுந்த ஒரு கடனாக இருக்கிறது என்ற உணர்வோடு கூட அன்பை கொடுப்பதிலும் ஸ்தோத்திரிப்பதிலும் எங்கள் வாழ்க்கை முதன்மையாக அமையட்டும், பெருகட்டும், பெரிய காரியங்களை செய்யுங்க. மீண்டும் சந்திக்க வரைக்கும் உடைய கிருபை எங்களை ஆட்கொள்ளட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபித்தோம். என் ஜெபங்களை கேட்டு பதில் தந்தீர் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன். கர்த்தர் நல்லவர். தொடர்ந்து வார்த்தைகளை பிடித்துக் கொள்ளுங்கள், சுடர்களைப் போல பிரகாசிங்கள். Bless you all. Have a great day. Thank you. Bye.